ஆக்டர் இஸ்மாயில் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆக்டர் இஸ்மாயில் அவர்களுக்கு கலைமாமணி சாத்மிகம் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிந்து சிறப்பிப்பார்கள். அன்பிற்குரிய நண்பர்கள்.
தேசிய விருது பெற்ற ஐயா சூசைராஜ் அவர்கள் இப்பொழுது திரு பாலகுருநாதன் அவர்களுக்கு மரியாதை செய்கின்றார்.
ஒரு சில நிமிடங்கள் மட்டும் உங்கள் முன்னே நாடகத்திற்கு சரி, காரைக்காலில் நாடகத்திற்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்தவர் கலைமாமணி கலைக்காவலர் காரை சுப்பையா அவர்கள். அவர்களின் அடிச்சுவடுகளாகத்தான் நாங்கள் பின்பற்றி வருகின்றோம். தம்பி பாலகுருநாதன் அவர்கள் பரதநாட்டியத்தில் பல நாடுகளுக்கு சென்று பல விருதுகளை வாங்கி குவித்துக் கொண்டிருப்பது நம் காரை மண்ணுக்கு பெருமை. இந்த நாடகத்தில் ஒரு டிராஜடி காட்சி, பரதத்துக்கு இடமில்லை என்று ஊரார் பேர் விரட்டியவுடன் அந்த மூன்று பெண்களும் கண்களில் கிளியரன்ஸ் எல்லாம் போடாம தத்ரூபமாக அழுதிய அழுத ஒரு காட்சி மீண்டும் நமக்கெல்லாம் கைத்தட்ட தோன்றுகிறது. மனப்பூர்வமாக அந்த பிள்ளைகளை நான் பாராட்டி மகிழ்கின்றேன். மயூரி, மயூரா, மயூரா, என்னுடைய மனப்பூர்வமான பாராட்டுகள். கண்களில் நீர் அப்படியே ததும்பி வழிகிறது. இது சினிமா இல்லை, கிரேசி போட்டு அழுவதற்கு நாடகத்தில் அப்படியே காட்சியை நினைத்து அழுகின்ற ஒரு பாங்கு. எல்லாரும் சார்பாக, வருகை கொண்ட அத்தனை சார்பாக அவர்களை பாராட்டி மகிழ்கின்றேன். ஒவ்வொரு ஒவ்வொரு பெண்மணிகளும் ஒவ்வொரு துறைகளும் மிக அருமையாக ஒன்று தெரியாத ஒரு பரதநாட்டியம் ஆடுகிற ஆடுவார் வந்து அந்த பரதநாட்டியத்தை இறுதியில் அழுது கொண்டே ஆடினார்களே, மிகவும் பாராட்டத்தக்கது. அதனால் தான் என்னை அறியாமல் எழுந்திருத்து நான் கைத்தட்டுகிறேன். கலைஞர் என்றால் அப்படி வர வேண்டும்.
இந்த பெண்மணிகளுக்கு எப்படி பாராட்டு. இந்த மூன்று சிறு நாடகங்களிலுமே பாலகுருநாதன் பங்கேற்று நடித்தது மிகச் சிறப்புக்குரியது. என்னுடைய நாடகத்தில் எல்லாம் நாடகமாக செய்யப்பட்டார். ஆரம்ப கட்டத்தில் ஒரு பரதநாட்டியம் மட்டும் ஆடுவார். அந்த பரதநாட்டியத்தில் மக்களின் கரகோஷம் ஓஹோ என்று இருக்கும். அதற்கு பிறகு நான் போடுகின்ற நாடகமும் மிகப்பெரிய கரகோஷத்துடன் முடியும். அப்படி இருந்து நாடகம் முதன்மை ஆடியவர். ஆனால் இப்படி நடிப்பார் என்று எனக்கு கொஞ்சம் கூட தெரியாது. அது மட்டுமல்ல, இந்த நாடகத்தை சிறப்பித்து வைத்தவர்கள் இந்த தூண்கள் தான். இந்த தூண்களின் நடிப்பு இல்லாவிட்டால் இந்த மூன்று நாடகங்களுமே எடுபடாது. ஆமா, இங்க வாங்க. இவர் ஆரம்பத்துல ஒரு வேஷத்துல வந்தார், வில்லன் வேஷத்துல வந்தார். நானே பயந்துட்டேன். அதுக்கு பிறகு ஒரு ஓடி போன பெரியவர் அவர் நடித்தார். எவ்வளவு வித்தியாசம் பார்த்தீங்களா? உங்களை பாராட்டு. ஒவ்வொருவரையும் தனித்தனியாக நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நாடகத்தை இரண்டு நாட்களில் தயாரித்து என்று கூறினால் என்னால் நம்ப முடியவில்லை. ஒரு பத்து நாட்கள் விழாப்படியாக இருந்திருக்க வேண்டும். ரிஹர்சல் இரண்டு நாட்களில் செய்திருக்கின்றார்கள் என்றால் ஒட்டுமொத்தமாக காரைக்கால் அம்மையாரை மனதில் வேண்டி விரும்பி அப்படி இவர்களை எல்லாரையும் நான் வாழ்த்துகின்றேன். நன்றாக கலைத்துறை வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று சிறப்பாக வருகை புரிந்த கலைமாமணி சூசராஜ் அவர்களையும், இதை மட்டுமல்ல, ஒரு இடத்தில் பாலகுருநாதன் தந்தையும் நானும் சிரித்துக் கொண்டிருந்தோம். ஏன்னா டயலாக்ல இவன் அப்பா யாருன்னு பேசிட்டாங்க இங்கிருந்து. அவர் உட்கார்ந்து சிரிக்க நானும் சிரிக்க பெரிய இதாக போயிட்டு இருக்கேன். அதே போல எனக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எங்க அப்பா வந்து ஆசையோட நாடகத்தை கவர்மெண்ட் ஸ்கூல்ல பார்த்துக்கிட்டு இருக்கும்போது மன்மதன் வந்தாலும் ஒரு நாடகத்தை போட்ட ஒரே சிரிப்பா இருக்கும். அப்ப எங்க அப்பா பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது அங்க உள்ளவங்க யாரோ சந்தோஷத்துல கெட்ட பேச்சு பேசுவாங்கல்ல, இன்னார் மவனன்னு சொல்லிட்டு ஏசிருக்காங்க போல, என்னடா கெட்ட பேச்சு பேசுறாங்க வந்துட்டாரு பேசாம கோச்சுக்கிட்டு. அது மாதிரி சந்தோஷத்துல வந்து மற்றவர்களை வந்து பாராட்டுறதுக்கு ரொம்ப நல்ல விஷயம். இப்படி ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்ததற்கு உங்களை எல்லா சார்பாகவும் அண்ணன் கடை கரைக்கா காரைசுப்பையா சார்பாகவும் நன்றி தெரிவித்து சிறப்பாக இந்த நாடகத்திற்கு ஒன்று தெரியாப்பு வரைபட்டிருக்கின்ற கலைஞர் மாமன்றத்தின் தலைவர் திரு தங்கவேல் அவர்களையும் அந்த கலைஞர் மாமன்றத்தை சேர்ந்தவர்களையும், அதோடு மட்டுமல்லாக மிக சிறப்பு வாய்ந்த, அதாவது இந்தியன் ஆயில் ஜெனரல் மேனேஜராக இருந்து ஓய்வு பெற்று அமர்ந்திருக்கின்ற நமது கனிமூர்த்தி சார் அவர்களையும், கலைமாமணி ராஜசேகர் அவர்களையும், எல்லாவற்றுக்கும் மேலாக பாரிஸ் ரவி அமர்ந்திருக்கின்றார் பாரிஸ் அவர்களையும், வருகை புரிந்த அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பொன்னாடியை பாலகுருவுக்கு போற்றி வழங்குகிறேன். அதிக நேரம் பேசியிருந்தால் தயவு செய்து மன்னித்து விடவும். மகிழ்ச்சி.
ஒரு ஒரு சிறிய ஒரு காரைக்கால் கலைஞர்கள் மாமன்றம் எப்பொழுதுமே எனக்கு ஆதரவு கொடுத்து என்னை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டுருக்காங்க. அந்த தலைவர், செயலாளர், உறுப்பினர், கௌரவ தலைவர் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நமஸ்காரம். கூட ஒரு சிறிய ஒரு தகவல் சொல்லணும். ஐயா நாரதகான சபால கடந்த மார்ச் இருபதாம் இருபத்தி ஏழாம் தேதி உலக நாடக தினம் நடந்தது. சென்னையில் இருந்த பெரிய குழுக்கள் ஒய்ஜி மகேந்திரன் சார்லேருந்து எஸ் வி சேகர் சாருடைய இது, காத்தாடி ராமமூர்த்தி, கோமல் தியேட்டர்ஸ் உடைய இது, தாரணி கோமலோட எல்லா பத்து பன்னெண்டு நாடக குழுக்கள் நடந்ததுன்னா நான் கோமல் தியேட்டர் மெம்பரா இருக்கிறேன். பல நாடகங்கள் நடிச்சிட்டு இருக்கேன். இப்போ கூட அடுத்த மாசம் மலேசியா அவங்களோட குழுவில் பிரயாணம் பண்றேன். கிருஷ்ணரா வேடம் போடுறேன். அதுல வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நவராத்திரி படத்துல வந்து சிவாஜி சாரும் சாவித்திரி அம்மாவும் ஒரு தெருக்கூத்து நடனம் ஒண்ணு பண்ணுவாங்க, தங்கச்சரிகை சேலை. நீங்க நடன கலைஞரா இருக்கனால நீங்க என்ன பண்ணணும்னா எனக்கு வந்து தெருக்கூத்து நடனம் ஆடி அந்த வசனம் பேசணும்னாங்க. அதாகப்பட்டது அந்த டைலாக் சிவாஜி சார் எப்படி பேசுவார் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அதை பண்ணி மேடையில லைவா பண்ணேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஒய்ஜிஎம் சார் வந்து எப்படி ஒரு சி சிவாஜி சார் வெறியன் அப்படின்னு. இப்ப கூட இதுல பார்த்துட்டு இருக்கோம், சிவாஜி சாரோட இறந்த நாள்ல எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கோம். நேத்தோ இன்னைக்கோ அந்த விழா. சோ இது கரெக்டா ஞாபகம் வருது. அப்போ அதை வந்து சொன்னாங்க, நானே சிவாஜி வெறியன்னு பேர் என் முன்னாடி பேர் வாங்கிட்டே ரொம்ப நல்லா பண்ண நீ அப்படின்னு ஒய்ஜி மகேந்திரன் சார் சொன்னாரு. அன்னைக்கு காரைக்கால் சார்பா சார் தான் வந்திருந்தாங்க. தங்க சாத்விக சார் சென்னையில அன்னைக்கு வந்து காரைக்கால் சார்பாக அவங்களுடைய குழு சார்பாக நல்லி குப்புசாமி ஐயா வந்து பத்ம விபூஷன் வாங்கினது, பத்மபூஷன் வாங்கினதுக்காக பாராட்டு விழாவும் பண்ணாங்க. ஐயா வந்து காரைக்கால் சார்பாக பொன்னாட்டை போத்தி அந்த நட அந்த நிகழ்ச்சியை பார்த்து என்ன பாராட்டினாங்க. நீங்க நாடகம்லாம் நடிப்பீங்களா பாலகுருநாதன் அப்படின்னு அன்னைக்கு முத முதல்ல மறுபடியும் இன்னைக்கு உங்க முன்னாடி அதை செய்து காமிச்சிருக்கேன்.
இல்லை, நான் குறுக்கிட்டதுக்கு மன்னிக்கணும், மறந்துட்டேன். ஏன்னா வயசு மெமரி பவர் குறைச்சேன். அந்த நாரதகான சபாவில் வந்து அழைப்பு வந்து நான் போயிருக்கும் பொழுது எதிர்பார்க்கவில்லைங்க. இந்த தங்க சருகு சேலை எங்கும் படம் படத்தை ஒரு பாட்டை சிவாஜி கணேசன் நவராத்திரி படத்தை ஆடினார் பார்த்தீங்களா? அதே வேடம், அதே சுச்சுவேஷன் சூழ்நிலை நடிகர்கள் அத்தனை பேரும் இருந்து ஆட்ட ஆரம்பிச்சாங்க. உண்மையாலுமே டிட்டோங்க அப்படியே நடிச்சாங்க பாருங்க. கட்டி பிடிச்சி இவர் எப்படி நான் என்ன பண்ணிட்டேன் அவ்வளவு தூரத்துக்கு பிரமாதம் பண்ணாங்க. காரைக்கால் மண்ணுக்கே அங்க ஒரு பெரிய ஒரு அப்படி ஒரு முத்திரை பதிச்சார் பாலகுருநாதன். அவ்வளவு அற்புதமா இருந்தார். இந்த அந்த நடிகைகள் எல்லாமே அப்படி ஒரு சிறந்தது. அதை பார்த்துட்டு அன்னைக்கு தான் சொன்னேன்னா, இந்த டான்ஸை வேற எந்த துட்டு நீங்க ஆடிடக்கூடாது, நான் நடத்துகிற நிகழ்ச்சியில் இதே நிகழ்ச்சியை நீங்க செய்த செய்ய வேண்டும் என்று அவருக்கு உறுதி வாங்கிவிட்டு நான் வந்துட்டேன் சார்.
ஆமா, எனக்கு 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 ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அன்னைக்கு ஐயா கலந்துட்டது.
அந்த மாதிரி ஒரு பிரமாதமான ஒரு சார்.
அதை உங்க முன்னாடி ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அதனால தான் வெளிப்படுத்தினேன். மிக்க நன்றி.
காரைக்கால் அரங்கின் சார்பாக இந்த
அதனைத் தொடர்ந்து காரைக்கால் பாரிஸ் ரவி அண்ணா இப்பொழுது மரியாதை செய்கின்றார்.